அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அழகிய அற்புதமான துஆவை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த துஆ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பேரர்களான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அவர்கள் ஓதி வந்தார்கள். இந்த அற்புதமான சிறப்புமிக்க துஆ நம் குழந்தைகளை விஷ ஐந்துக்களை விட்டும் தீங்கு தரக்கூடிய அனைத்து விஷயங்களை விட்டும் முக்கியமாக ஷைத்தானிடமிருந்தும் தீய எண்ணங்களை விட்டும் நம் குழந்தைகளை எப்போதும் பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய சிறப்பு இந்த துஆவிற்கு இருக்கிறது. இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கும் கற்றுத்தந்திருக்கிறார்கள். அவர்கள் கற்றுத்தந்த அந்த அற்புதமான துஆ உத்துக்குமா பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமத்தின் வமின் குல்லி ஐனின் லாம்மத்தின். இந்த துஆவின் பொருள், ஒவ்வொரு ஷைத்தானை விட்டும் நஞ்சுள்ள ஒவ்வொரு ஜந்துக்களை விட்டும் கெட்ட எண்ணமுடன் தீண்டக்கூடிய ஒவ்வொரு பார்வையை விட்டும் உங்கள் இருவருக்காக அல்லாஹுடைய பூரண வார்த்தைகளை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இரண்டு பேரர்களுக்காக வேண்டி இந்த துஆவை ஓதியிருக்கிறார்கள். நாம் இதை குழந்தை ஒன்று என்றால் உஇத்துக்க என்று சொன்னால் போதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இரண்டு பேர குழந்தைகளுக்கும் சேர்த்து ஓதியதால் உஈத்துக்குமா என்றார்கள். குழந்தை பெண்ணாக இருந்தால் உஈத்துகி என்று கூற வேண்டும். இதனுடைய ஆதாரம் புகாரி என்ற நபிமொழி தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே நம் குழந்தைகளுடைய பாதுகாப்பிற்காக வேண்டி இந்த அற்புதமான துஆவை நாம் ஓதி வந்தால் நம் குழந்தைகளை ஷைத்தானிடத்திலிருந்தும் நம் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விஷ ஜந்துக்களின் தீமையை விட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் குழந்தைகளை எப்போதும் பாதுகாத்திருப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த துஆவை நம் குழந்தைகளுக்கு நம் அனைவரும் ஓதி வருவோம். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இதை தெரிந்து கொண்டு அவர்களும் பலனடைவார்கள். அதற்கான நன்மைகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிச்சயம் வழங்குவான்.
இன்னும் நம்மளுடைய Ramiz View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரெல்லாம் வீடியோ பார்த்துட்ருக்கீங்களோ அவங்களாம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான திக்ரகள், துஆக்கள், நல்ல அமல்கள் இது போன்ற நன்மையான விஷயங்களை நீங்கள் உடனே தெரிந்து கொண்டு பலனடைய முடியும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.